வணக்கம். இன்னைக்கு பார்த்தீங்கன்னா குருவித்துறை அப்படின்னா மதுரை மாவட்டத்தில் இருக்கக்கூடிய சோழவந்தான் அருகில் உள்ள ஒரு ஊர் தான் குருவித்துறை. இதில் வந்து மிக பிரசித்தி பெற்ற குரு பகவான் கோயில் இருக்குது. அது பெருமாள் கோயில். அதுக்கு வெளியில் வந்து குரு பகவான் கோயில் இருக்குது. இது வந்து மிக ஒரு ரம்மியமான இடத்துல இந்த கோயில் அமைஞ்சிருக்கு. அது பார்த்தீங்கன்னா அந்த காலங்களில் வந்து இது போன்ற ஒரு அமைதியான இடங்கள்ல தான் அந்த கோயில் அமையணும் அப்படின்றத வந்து நமக்கு மூத்தோர்கள் வந்து செஞ்சு வச்சுருக்காங்க. மிக அருமையாக இந்த விஷயங்களை செஞ்சு வச்சுருக்காங்க. இப்போ இந்த கோயில் வந்து நம்ம வைகை வைகை ஆற்று அந்த ஓரமாகவே இந்த கோயில் வந்து அமைஞ்சிருக்கு. மிக ஒரு பிரம்மாண்டமான இந்த கோயில் வந்து பல நூற்றுக்கணக்கான ஆண்டுகளுக்கு மேலே பழமை வாய்ந்த இந்த கோயில் வந்து மிக அதிக அளவில் மக்களிடையே வரவேற்பு பெற்ற கோயில் இது. இதில் பார்த்தீங்கன்னா நம்மளுடைய ஆட்சியாளர்களில் அனைவருமே இந்த கோயிலில் வந்து ஒரு தரிசனத்தை பெற்றுட்டு போவாங்க அப்படின்னு இந்த ஊர் மக்கள் வந்து எல்லாமே சொல்கிறாங்க. நான் வந்து இன்னைக்கு வரக்கூடிய ஒரு கட்டாயம் ஏற்பட்டுருச்சு அப்படின்றதுனால இந்த கோயிலுக்கு வந்தோடனே இதை நம் யாம் பெற்ற இன்பம் வையகம் பெருகட்டும் தான் நான் எப்பயும் நினைப்போம். அதே போல் இன்னைக்கு நம்ம வந்திருக்கோம், இந்த கோயிலை பற்றி ஒரு சின்னதாக ஒரு வீடியோ நம்ம போட்டலாம் அப்படின்ற அடிப்படையில் இன்னைக்கு இந்த வீடியோவை பதிவு பண்ணியிருக்கு. இதை வந்து பின்னாடி வரக்கூடிய நபர்கள் வந்து இந்த கோயிலை பற்றி என்ன இருக்குது அப்படின்றத சொல்லுவாங்க. ரொம்ப சந்தோஷமான கோயில் இது. வந்து இப்போ காமிக்கிறது வந்து உள்ள பெருமாள் கோயில். இது வந்து உள்ளுக்குள்ளே பெருமாள் இருப்பார். இந்த பெருமாள் கோயிலுக்கு வந்து நம்ம விளக்கு போடுறது வந்து இப்போ முத முதல்ல வந்து கோயிலுக்குள்ளேயே போடுவாங்க. இப்போ இருந்தால் பார்த்தீங்கன்னா இப்போ வெளியில தான் கோயில் விளக்கெல்லாம் போடுறது மாதிரி இருக்கும். அதனால வந்து அந்த கோயில் வந்து நெய் விளக்கு ஏற்றுவாங்க. அந்த நெய் விளக்கை வந்து வெளியிலேயே வந்து வச்சு இந்த விளக்கு ஏற்றுறாங்க. பார்த்தீங்கன்னா இதில் அன்னதானம் வந்து ரொம்ப ஒரு முக்கியமான விஷயங்கள். அன்னதானம் வந்து தினசரி ஒரு ஐம்பது பேர்லேருந்து ஒரு அறுபது பேர் வரையும் வந்து தினசரி அன்னதானம் சாப்பிடுவாங்க. அந்த கோயிலுக்கு வர்றவங்க பசியாறாமல் போகக்கூடாது அப்படின்ட்டு இதுக்கு வெளியில் பார்த்தீங்கன்னா நேர்த்திக்கடன் இருக்கிறவங்க வந்து இந்த சுண்டல் இந்த மாதிரிலாம் கொண்டு வந்து கூட இதை கொடுக்குறாங்க. ரொம்ப ஒரு முக்கியமான கோயில் அப்படின்னு சொல்லக்கூடிய கோயில் மதுரை மாவட்டத்தில். இதை நீங்கள் வந்து அதாவது குரு பகவான் அப்படின்னா நம்மளுடைய குரு பார்த்தால் கோடி நன்மைகள் அப்படின்னு சொல்லுவாங்க. அப்படியாப்பட்ட ஒரு திருக்கோயில் தான் இங்கே இருக்குது. நம்மளுடைய ஜாதகங்கள் சரியில்லை, அப்போ குரு பயிற்சி நடக்குது அப்படின்னாலே இந்த கோயிலில் வந்து மிக அதிக அளவில் கூட்டங்கள் வர ஆரம்பிச்சிடும். இந்த வரக்கூடிய பத்தாம் தேதி வந்து இந்த ஒரு மிகப்பெரிய ஒரு பூஜை நடைபெற உள்ளது. இதில் வந்து குறைந்தபட்சம் ஒரு நாலு லட்சம் பேருக்கு மேலே இங்கே வந்து இந்த கோயிலில் சாமி கும்பிடுவாங்க அப்படின்றத இந்த ஊர் மக்கள் சொல்லியிருக்காங்க. இந்த அடுத்து வரக்கூடிய வரக்கூடிய முருகன் மற்றும் ஆட்டோ நண்பர்கள் வந்து இதை பற்றி உங்களுக்கு தெளிவாக சொல்லுவாங்க.
சாலை வசதி அப்படின்னு சொன்னால் மிக அருமையாக இருக்குது. இந்த சாலை வசதி வாகனத்தில் வரக்கூடியவங்களும் ஈஸியாக வரக்கூடிய வாய்ப்புகளை இங்கே ஏற்படுத்தி கொடுத்துருக்காங்க.
என் பேர் முருகன். மதுரை டு குருவித்துறை பஸ் வசதி இருக்குது. எங்கள் ஊர் குருபகவான் கோயில் குருவித்துறையில் இருக்குது. மதுரை மாவட்டம் வாடிப்பட்டி தாலுகா குருவித்துறை கிராமம். எல்லா வசதியும் இருக்குது. அதாவது வாடிப்பட்டி டு சோழம் வந்தால் சோழவந்தான் டு கோயிலுக்கு போகலாம். இங்கிட்டு அணைப்பட்டியிலேருந்து வரலாம், ஏழு ஆறு கிலோமீட்ரு குருவித்துறைக்கு வரலாம். எல்லா பக்கம் வசதி, பஸ் வசதி நல்லா இருக்குது, ஆட்டோ வசதி இருக்குது. அதனால் வந்து என்ன எங்கேருந்து வந்தாலும் சாமி நல்லபடியாக கும்பிட்டு போகிறதுக்கு வாய்ப்புகள் நல்லா இருக்குது. வைகுண்ட ஏகாதசி இப்போ பத்தாம் தேதி நடைபெற போகிறது. அதுக்கு வந்து நல்ல பரிகாரங்கள்லாம் நடக்கும். ஊரில் ஊருக்குள்ளே வரும் சாமி, எல்லா ஊரையும் சுற்றி வரும், தெருவெல்லாம் சுற்றி வரும். அதுக்கு நல்லா நிறைய அன்னதானங்கள் எல்லாம் போடுவாங்க. குரு பயிற்சி அடுத்து மே மாதம் வருது. அதுக்கு லட்சக்கணக்கான பேர் வருவாங்க. மேக்சிமம் ஒரு நாலு லட்சம் பேர் வருவாங்க. ஆமாம், போலீஸ் அதிகாரிகள் வருவாங்க, ஒரு பத்தாயிரம் ரெண்டாயிரம் பேர் வரைக்கும். மந்திரி கிந்திரி எல்லாருமே வருவாங்க. நல்லா இருக்கும், உற்சாகம் நல்லா அப்படியே இருக்கும். நல்லா அவங்க குரு பயிற்சி ஏற்ற மாதிரி அவங்க பரிகாரம் பண்ணிட்டு போகலாம்.
அவங்க
ஆமாம், நல்லபடியாக நடக்கும்.
அரசியல்வாதிகள்
அரசியல்வாதி எல்லாருமே வருவாங்க. மந்திரி வருவார், ஹைகோர்ட் ஜட்ஜ் வருவார். கட்டி கொடுத்ததே அதுதான் மாவட்ட த மாவட்டம் தான் கட்டி கொடுத்தது. மூர்த்தி ராஜகோபுரம்
சொல்லுங்க. ஆ, ராஜகோபுரத்தை கட்டி கொடுத்தது
கட்டி கொடுத்தது மதுரை மாவட்ட சட்டமன்ற உறுப்பினர், இன்னைக்கு வருவாய்த்துறை அமைச்சர் மூர்த்தி இருக்கும்போது கட்டி கொடுத்தது.
சட்டமன்ற உறுப்பினர் ஆ, அவர் சட்டமன்ற உறுப்பினராக இருக்கும்போது. சரி சரி. ம்.
இப்போ அவர் மினிஸ்டர் இருக்கார், வருவாய்த்துறை இருக்கார், பத்திரப்பதிவுத்துறை அமைச்சர்.
இப்போ வந்து அவர் வந்து வருவாய்த்துறையில் இருக்கார். சரி. இதே மாதிரி ஒவ்வொரு தலைவர்கள் வந்து ஒவ்வொரு பொறுப்புகள் வந்து ஒவ்வொரு தலைவர்களும் ஒவ்வொரு பொறுப்பு எடுத்து இதை வந்து இது மாதிரி கோயில்களை வந்து புதுப்பிச்சா எல்லாருமே நல்லா ஒரு சிறப்பாக.
ஆமாம், எல்லாருமே எல்லா தலைவரும் வருவாங்க. ஆமாம், நல்லா இருக்கு. இங்கே வந்து வந்துட்டு போகிறவங்களுக்கு ஏதாச்சும் நல்லபடியாக நடந்துச்சுன்னா அவங்களும் ஒரு சின்ன சின்ன இதெல்லாம் அன்பளிப்பு கொடுக்குறாங்க.
ம்.
அவர் ஏதாச்சும் போட்டு கொடுக்குறாங்க, தாரை கொட்டை போடுறது, ரோடை போடுறது, அதுக்கெல்லாம் கோயிலுக்கு நல்லா நன்கொடை கொடுத்து சரி சிறப்பாக நடக்குது.
இது அன்னதானம் சொல்றாங்க, அது ரொம்ப சிறப்புன்னு சொல்றாங்களே இங்கே.
ஆமாம் ஆமாம். அது வந்து எப்படின்னு கேட்டிங்கன்னா எல்லாரும் அன்னைக்குன்னு கொடுப்பாங்க. மத்தியானம் பன்னெண்டு மணிக்கு கவர்மெண்ட்லேருந்து அன்னதானம் ஐம்பது பேருக்கு நடக்கும். கரெக்டாக பன்னெண்டு மணிக்கு.
இதெல்லாம் சரி, இதெல்லாம் சரியா நடக்குமா?
ஆமாம், தினசரி நடக்கும்.
சரி, சனி ஞாயிறுலாம் லீவு கிடையாது,
இல்லை, வருஷம் முந்நூற்றி அறுபத்தஞ்சு நாள் அன்னதானம் நடக்கும்.
அன்னதானம் தான். சரி, அப்போ வந்து கோயிலுக்கு வர்றவங்க பசியாராம
கோயிலுக்கு வர்றவங்க பசி ஆழ்ந்துட்டு போகலாம்.
பசியா இருந்து
ஆ ஆமாம், எப்போ வந்தாலும் எப்போ வந்தாலும் ஆட்டோ வசதி இருக்குது.
ம் ம்.
பஸ் இல்லைன்னா கூட ஆட்டோ சர்வீஸு கண்டிப்பாக நடந்தே ஆகும்.
இது கோயில் இரவு நேரங்கள் எவ்வளோ நேரம் இருக்கும்?
இரவு காலை வந்து எட்டு முப்பது, மதியம் வந்து ஒரு மணி, மாலை அஞ்சு மணி, வியாழக்கிழமை மட்டும் ஆறு முப்பது.
ஆ. ம். ஆ ஆ, அது வரையும் மட்டும் நமக்கு இந்த கோயில் வந்து எப்பயுமே.
ஆமாம், இருக்கும். நல்லா குளிக்கலாம் வைக்கலாம், எல்லாம் வசதியாக இருக்கும்.
ஆ.
வந்து சாமி கும்பிட்டு போகிறதுக்கு நல்ல பிள்ளைங்க குடும்பத்தோடு வரலாம்.
ம்.
வந்து இருந்து மாலை காலையிலேருந்து மாலை வரைக்கும் கூட இருந்து சுற்றி பார்த்துட்டு இருந்து ரெஸ்ட் எடுத்துட்டு அழகாக போகலாம்.
ம். ரொம்ப ரொம்ப சந்தோஷம்ண்ணே.
நல்ல வசதி.
உங்கள் பேர் என்ன சொன்னீங்க?
என் பேர் முருகன், ஆட்டோ முருகன், குருவித்துறை குருபவன் ஆட்டோ சங்கம்.
பரவாயில்ல பரவாயில்ல, ரொம்ப சந்தோஷம். அடுத்து யாரும் வந்தாங்கன்னா கண்டிப்பாக உங்களை கேட்பாங்க. உங்கள் நாலு பேருமே வந்து எல்லாரும் கேட்பாங்க.
சரிங்க சரிங்க.
தினசரி இது வந்து பல லட்சம் பேர் கூட பார்க்கக்கூடிய வாய்ப்புகள்லாம் இன்னும் வருங்காலங்களில் ஏற்படும்.
ஆமாம்
நீங்கள் வரக்கூடியவங்களுக்கு வந்து ஒரு சிறப்பாக நீங்கள் சொன்ன மாதிரி நம்ம கோயிலோட சிறப்பு தெரியல அப்படின்னா கூட நீங்கள் ஒரு சிறப்பாக எடுத்து அதை.
இந்த கோ- இந்த இந்த கோயில் இங்க அமைஞ்சிருக்கிறத பொறுத்தளவுக்கு எதுக்கு பயப்படுறாங்களோ இல்லையோ, சாமிக்கு வந்து பயப்படுவாங்க.
ம் சரி.
எந்த ஒரு இது இருந்தாலும் யா- எல்லாரும் வந்து எல்லா மதத்துக்காரங்களும் வந்து சாமி கும்பிட்டு தான் போறாங்க.
ம் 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 ம்
எல்லாருமே வராங்க, எல்லாமே செய்வாங்க. ஊருக்குள்ளேயே ஒற்றுமையா ஏதாச்சும் ஒரு தப்பு எது ஒன்று நடந்தாலும் பெருமாள் இருக்காருண்டா பெருமாள்ன்றா பயப்படுறாங்க.
ம் very very good very good.
குரு பகவான் இருந்தாலே அந்த அளவுக்கு
ரொம்ப சந்தோஷம்.
ஃபால்ஸும் இருக்கு.
ஊரே வந்து சாமிண்டா அது ஒரு இதா இருக்கு.
ஃபால்ஸும் இருக்கு.
என்னப்பா?
ஃபால்ஸும் இருக்கு
ஒரு ஆறு கிலோமீட்டர்ல ஃபால்ஸ் இருக்கு.
பக்கத்துலேயே ஃபால்ஸ் இருக்கு. ஒரு
ஆ
ரெண்டு கிலோமீட்டர்ல ஃபால்ஸ்
ஒரு ரெண்டு கிலோமீட்டர்ல ஃபால்ஸ் இருக்கு.
ஆமாம், பார்த்தா வைகையாத்து ஓரமாத்தே அந்த குருவித்துறை
ஆமா
அமைஞ்சிருக்கு.
ஆமாம்.
உடைய குரு பகவானுடைய கோயில் இருக்கு.
ஆமா.
அதே ஒரு
இங்க வந்து
அமைஞ்சிருக்கு.
நிமிஷம்.
தவ தவறு இருந்திருக்காரு குரு வந்து.
ஆ
அதான் மிக சிறப்பு இந்த கோயிலுக்கே.
சரி சரி.
தமிழ்நாட்டிலே வந்து இந்த ஒரு இடம் தான் வந்து பெருமாள் முன்னாடி கு- குரு வந்து தவறு இருக்கிற இடம்.
ம் சரி,
அதான் இந்த கோயிலோட மிக சிறப்பே வந்து.
ரொம்ப சந்தோஷம் உங்களை சந்திச்சதுல.
பேட்டி எடுக்கணும்.
வணக்கம், என் பேர் அருண்குமார். மதுரை மாவட்டம் வாடிப்பட்டி தாலுகா, வாடி வாடிப்பட்டி தாலுகா சோழவந்தான் அருகில் குருவித்துறையில்
இருந்து கேள்வி
குருவித்துறையில் ஸ்ரீ சித்திரத வல்லவர் பெருமாள் கோயில் அமைஞ்சிருக்கு. குரு பகவான் சக்கரத்தாழ்வார் இரண்டும் இருந்து மொத ஒரே இடம் இந்த இடத்துல தான் இருக்கு. இந்த கோயில் சிறப்பு என்னன்னு கேட்டிங்கன்னா, உங்களுக்கு என்ன காரியம் நீங்கள் நினைக்கிறீங்களோ அது நடக்கும் நடக்கும். கல்யாணம், வேலை வாய்ப்பு, எந்த பிரச்சனையாக இருந்தாலும் இங்கே வந்து கும்பிட்டு போன சாமி கும்பிட்டு போனாலே உங்களுக்கு வந்து நடக்கும். வியாழ வியாழக்கிழமை சிறப்பான பூஜைகள். கோயில் காலையிலேருந்து சாயங்காலம் வரைக்கும் திறந்துருக்கேன். பஸ் வசதி, ஆட்டோ வசதி எல்லாமே இருக்குது. பக்கத்துலேயே வைகை ஆற்று ஆறு ஓடுது. நாகம்மாள் தாய் சா தாய் இருக்குது. குரு பகவான் இருக்காரு. சக்கரத்தாழ்வார் இருக்குது. உள்ள சித்திரத வல்லவர் பெருமாள் இருக்காரு. பின்னாடி கருப்பணசாமி இருக்குது. எல்லாமே இருக்குது. மதுரை மாவட்டத்தில் இல்லை தமிழ்நாட்டிலே வந்து எல்லாமே ஒரே இடத்துல இருக்கிற ஒரே இடம் இதுதான். குரு தவம் பண்ணிட்டு இருக்கிற இடம் இந்த இடம், குருவித்துறை, மதுரை மாவட்டம்.
பக்கத்தில் அணைப்பட்டி
பக்கத்தில் உங்க இங்கேருந்து ஒரு ஆறு கிலோமீட்டர் தூரத்தில் ஆஞ்சநேயர் கோயில், அணப்பட்டின்ற ஒரு ஊரில் ஆஞ்சநேயர் கோயில் இருக்கு. அங்கேயும் இதே மாதிரி சிறப்பாக எல்லாமே பரிகாரங்கள், நினைச்சது வெற்றி பெறும், எல்லாமே இருக்கும், நல்லா இருக்கும்.
உங்க பேர்?
என் பேர் அருண்குமார், குருவித்துறை.
அவர் அவர் அப்படி காமிங்க.
முருகன்.
முருகன். முருகன்.
அவர் முன்னாடி காமிங்க.
சூர்யா. சூர்யா.
உதயகுமார்.
நீங்க இங்க என்ன பண்றீங்கன்னு?
நாங்கள் இதே ஊர் தான், ஆட்டோ ஓட்டிட்டு இருக்கோம் எல்லாருமே.
ஆ ஆ
குருபகவான் ஆட்டோ சங்கம் வச்சு ஓட்டிட்டு இருக்கோம். ஒரு ஐம்பது வண்டி ஓடுது.
சோழவந்தான்லேருந்து குருவித்துறை வரை கோயில் வரைக்கும்.
நீங்க வரக்கூடியவங்களுக்கு நீங்க ஒரு பாதுகாப்பாக இருக்கு.
ஆமாம், கண்டிப்பாக நம்ம வண்டியில் வந்தால் எல்லா பொருள் பொருளுக்கு ஆளுக்கு எல்லாமே சேஃப்டி தான். வேகம் முக்கியம் இல்லை, கூட வர பசஞ்சர் பேசஞ்சரை நம்ம வந்து கொண்டு போய் கரெக்டாக இறக்கி விடணும். அப்படி தான் போயிட்டுருக்கு இப்போ.